உண்மையில் மக்கள் விடுதலை முன்னணி, அதாவது தோழர் ரோஹண விஜயவீர் அவர்கள் தன்னுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளிலும் சாதாரண பாட்டாளி வர்க்கத்தினர் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவ்வாறு ஒரு செயற்பாடு. ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை அவர் விரும்பவும் இல்லை. கட்சி ஒன்றை ஆரம்பித்து அதன் மூலமாக ஒரு செல்வந்த நிலை எட்ட வேண்டும் என்ற ஒரு நோக்கம் அவருக்கு இருக்கவில்லை. அவருடைய ஒவ்வொரு அணுகுமுறையுமே பாட்டாளி மக்கள் வர்க்கத்தின் இந்த முதலாளித்துவ கட்சிக்காரர்களிடமிருந்தும் அந்த கொள்கையுடையவர்களிடமிருந்தும் பாதுகாப்பது என்பதுதான் முக்கியமான குறிக்கோளாக இருந்தது. ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்துகளில் சமசமாஜ கட்சி உருவாக்கப்பட்டு அதனுடைய செயற்பாடுகள் இருக்கின்றன. தோழர் ரோஹண விஜயவீரவும் கம்யூனிஸ்ட் கட்சியோடு தொடர்பட்டு இருந்தார். பிறகு அவர் நீக்கப்படுகிறார். இவ்வாறு நிலையில் மக்களை எவ்வாறு சென்றடைவது, தன்னுடைய கொள்கைகளை எவ்வாறு கொண்டு சேர்ப்பது என்பது தொடர்பில் இவர் உள்ளிட்ட அந்த குழுவினருடைய செயற்பாடுகள் எவ்வாறு இருந்தன?
ஆமாம், இந்த செயற்பாடுகள் மிகவும், நான் குறிப்பிட்டது போன்று மிகவும் கஷ்டமான ஒரு காரியமாக இருந்தது. ஆனால் இவ்விதமான ஒரு குழு உருவாகி இருக்கிறது என்று பழைய இடதுசாரிகள் தெரிந்து கொண்டவுடன் இவர்களது மேல் பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார்கள். அதாவது போலியான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார்கள். இவர்கள் அவர்களுக்கு எதிராக செயற்படுவதை தெரிந்து கொண்ட அவர்கள் போலியான குற்றச்சாட்டுகள் பலவற்றை இவர்கள் மீது வைத்தார்கள்.
அந்த குற்றச்சாட்டுகளை தனியாக அவர்கள் வைத்தார்களா அல்லது முதலாளித்துவ கட்சிகளில் இருக்கிற தலைவர்கள் அவர்களோடு சேர்ந்து வைத்தார்கள்?
அதாவது ஆமாம், அவர்களோடு சேர்ந்து தான் வைத்தார்கள். ஆட்சியில் இருந்தவர்களோடு சேர்ந்து தான் வைத்தார்கள். அவர்கள் ஆட்சியோடு சேர்ந்து கொண்டார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். தங்களது சுயநலத்திற்காக, தங்களது வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்வதற்காக இப்படியாக அந்த இடதுசாரி அமைப்புகள், பழைய இடதுசாரி அமைப்புகள் பின்னால் செயல்பட்டன. அது அநேகமாக அதன் பின்னால் பெரும் சர்ச்சைகளும் உருவாகின. அதாவது இடதுசாரிகள் பொதுமக்களின் இல்லாவிட்டால் பாட்டாளி மக்களின் அபிலாசை நிறைவேற்றுவதற்காக வந்த அந்த கட்சிகள் ஆட்சிக்கு வந்த ஒரு கட்சியோடு இணைந்து கொண்டு அவர்களது அபிலாசைகளை காட்டி கொடுத்து அதனூடாக பல்வேறு விடயங்களை சாதித்து கொண்டார்கள் என்ற குற்றச்சாட்டு காரணமாக அந்த குற்றச்சாட்டுகளை நிவர்த்தி செய்வதற்காக உருவாக்கப்பட்ட மக்கள் விடுதலை முன்னணி தோழர் ரோஹண விஜயவீரன் அவர்களின் மக்கள் விடுதலை முன்னணியாக உருப்பெற்றுக் கொண்டிருந்த வேளையில் இது வளர்ந்துவிட்டால் தங்களது சுய இருப்புக்கு பெரும் பாதிப்பு ஏற்படும் என்ற நிலையில் அங்கிருந்த அன்று இடதுசாரிகளாக இருந்த லங்கா சமசமாஜ கட்சியைச் சேர்ந்தவர்கள் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்கள், மக்கள் ஐக்கிய முன்னணியைச் சேர்ந்தவர்கள் போன்றோர் இந்த கட்சியின் மீது, ரோஹண விஜயவீர தோழர் ரோஹண விஜயவீர அவர்களின் கட்சியின் மீது அவர் இப்படி ஒரு இயக்கத்தை ஆரம்பித்திருக்கிறார் என்ற அது ஒரு சுயநல கும்பல், இல்லாவிட்டால் அது கைக்கூலி என்ற அடிப்படையில் அவர்கள் பலவிதமான குற்றச்சாட்டுகளை இந்த கட்சியின் மேல் வைத்தார்கள். அதுதான் உண்மை.